நண்பர்களே, இந்தியாவிலே வந்து முதன் முறையாக தமிழகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்மார்ட் கார்டு வடிவிலான Driving License கொடுக்கக்கூடிய திட்டத்தை வந்து சென்னை திருவான்மியூரில் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. திருவான்மியூரில் இருக்கக்கூடிய வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் நிகழ்ச்சி ஒன்றில் வந்து போக்குவரத்து துறை அமைச்சராக இருக்கக்கூடிய விஜயபாஸ்கர் வந்து கலந்துக்கிட்டாரு. அந்த நிகழ்ச்சியில் தான் இந்த திட்டத்தை வந்து அவர் வந்து தொடங்கி வச்சிருக்காரு. அதாவது வந்து ஒரு கிரெடிட் கார்டுக்கு இணையான பாதுகாப்பு அம்சங்கள் வந்து இந்த புதிய ஸ்மார்ட் டிரைவிங் லைசன்ஸில் வந்து இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த புதிய டிரைவிங் லைசன்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா hologram, U V image, Q R code, embedded chip இந்த மாதிரி வசதிகள்லாம் வந்து கொடுத்துருக்காங்களாம். ஸோ உங்களுடைய டேட்டா வந்து யாராலையும் திருடவும் முடியாது, அழிக்கவும் முடியாது, போலியாக வந்து இந்த Smart Driving License வந்து உருவாக்கவும் முடியாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இனிமே வந்து டிரைவிங் லைசன்ஸுக்கு அப்ளை பண்ணுறவங்களுக்கு வந்து இந்த புதிய Smart Driving License தான் வந்து கொடுப்பாங்க. ஏற்கனவே நார்மல் Driving License வந்து நீங்கள் வச்சிருந்தீங்க அப்படின்னா அதை வந்து கொண்டு வந்து ஆர்டிஓ ஆஃபீஸில் வந்து கொடுத்துட்டு அப்ளை பண்ணீங்க அப்படின்னா ஒரு மணி நேரத்தில் வந்து புதிய Smart Driving License வந்து உங்களுக்கு கிடைச்சிரும் அப்படின்னு அவர் வந்து சொல்லியிருக்காரு. முதல் கட்டமாக பார்த்தீங்க அப்படின்னா சென்னை, காஞ்சிபுரம் மற்றும் திருவள்ளூர் இந்த போக்குவரத்து அலுவலகத்தில் வந்து இந்த Smart Driving License சிஸ்டம் வந்து கொண்டு வரப்படும். தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழகம் முழுக்க இது வந்து கொண்டு வந்துடும் அப்படின்னு வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ டிரைவிங் லைசன்ஸுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு உச்சகட்ட பாதுகாப்பு வந்து கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு விஷயம் தான். இதோட சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் ஒரு சில திட்டங்கள் பற்றியும் வந்து விஜயபாஸ்கர் வந்து பேசியிருக்காரு. அதாவது வந்து திருச்சியிலேருந்து செங்கல்பட்டு வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சிசிடிவி கேமராக்கள் வந்து பொருத்தப்படும் அப்படின்னு அவர் வந்து சொல்லியிருக்காரு. அதே மாதிரி வந்து காற்று மாசுபாடு வந்து குறைக்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காக இரநூறு பேட்டரி பஸ் வந்து புதுசாக வந்து வாங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பத்தாயிரம் பேருந்துகள் வந்து பிஎஸ் சிக்ஸ் தொழில்நுட்பத்தில் வந்து வாங்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. பிஎஸ் சிக்ஸ் தொழில்நுட்பம் அப்படிங்கிறது இப்போ நடைமுறையில் இருக்கக்கூடிய பிஎஸ் ஃபோரை விட காற்று மாசுபாடு அப்படிங்கிறது வந்து குறையும் அப்படிங்கிற காரணத்தினால இந்த திட்டங்களும் வந்து கூடிய விரைவில் தமிழகத்தில் வந்து அமல்.